நிர்மலா சீதாராமன் குறித்து மிக முக்கியமான ரெண்டு கட்டுரை இன்னைக்கு வெளியே வந்திருக்கு ஒன்னு உயர் பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க இன்னொன்னு மணி கண்ட்ரோல் வெளியிட்டிருக்காங்க இந்த ரெண்டு பத்திரிகையும் இந்தியாவினுடைய வங்கிகள் குறித்தான மிக முக்கியமான ஆர்டிஐ தகவலை கொண்டு ஆதாரத்தோடு எழுதப்பட்ட மிக முக்கியமான கட்டுரையை வெளியிட்டு இருக்காங்க ஒன்னு பதினாறு லட்சம் கோடி சம்பந்தமான விஷயம் இன்னொன்னு அஞ்சரை லட்சம் கோடி சம்பந்தமான விஷயம் இந்த ரெண்டு குறித்தும் இதுவரைக்கும் பாஜக அரசாங்கம் வாயே திறக்காம ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்காங்க உயர் பத்திரிகை மணி கண்ட்ரோல் இவங்க ரெண்டு பேரும் வெளியிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்டுரை அப்படி என்ன இருக்கு எதுக்காக அந்த கட்டுரை இந்த காலகட்டத்தில் இப்போது இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு வணக்கம் நான் உங்கள் சத்யராஜ் இன்னைக்கு பரபரப்பா ரெண்டு முக்கியமான கட்டுரைகள் வெளியே வந்திருக்கு ஒன்னு உயர் பத்திரிகை வெளியிட்டு உயர் பத்திரிகை எப்ப வெளியிட்டாலும் ரொம்ப முக்கியமாக ஆதாரத்தோடு வெளியிடுவாங்க குறிப்பாக இந்த கட்டுரை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஐ தகவல் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாம இது முதல் கட்டுரை கிடையாது இந்த குறிப்பிட்ட விஷயம் குறித்து ஏற்கனவே மூன்று கட்டுரைகளை வெவ்வேறு காலகட்டங்களில் கடந்த ஆறு மாசத்துல உயர் பத்திரிகை வெளியிட்டு அது எல்லாமே ஆர்டிஐ தகவலோட அடிப்படையில் தான் எழுதப்பட்டிருக்கு இந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ப் ரைஸ் இன் லோன் ரேட் ஆஃப் திஸ் பிஸ்கல் அப்படிங்கிறது இது மட்டும் இல்லாமல் மணி கண்ட்ரோல் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஃபினான்ஷியல் நியூஸ் பேப்பர் அவங்க ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா இந்தியன் பேங்க்ஸ் ரிப்போர்ட்டட் ஃப்ராட் ஒர்த் ஆஃப் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ லேக் க்ரோஸ் இன் லாஸ்ட் டென் இயர்ஸ் அப்படின்ட்டு அதாவது இந்த ரெண்டு கட்டுரையினுடைய பொருத்தம் என்ன அப்படின்னா ஒரு கட்டுரை பதினாறு லட்சம் கோடி இந்திய வங்கிகளில் இருந்து எப்படியெல்லாம் யாருக்காக கழிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்தான ஆர்டிஐ தகவல் அதாவது நம்ம இந்தியன் பேங்க்ல இருந்து அதாவது இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்க்னா ஒரு பேங்க் நினைச்சிக்காதீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு வங்கிகள் தனியார் வங்கிகள் இந்த எல்லா வங்கிகள்ல இருந்தும் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கழிக்கப்பட்டிருக்கு குறிப்பாக இந்த பிசிக்கல் அதாவது இந்த பினான்சியல் இயரில் இப்படி வருஷ வருஷம் கழிச்சுறாங்க பார்த்தீங்களா பணத்தை அதனுடைய எண்ணிக்கை கூடியிருக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல எப்போ இல்லாத அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கட்டுரையினுடைய சாரம் ரெண்டாவது மணி கண்ட்ரோல்ல வந்திருக்கூடிய கட்டுரை என்ன சொல்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி மூணு லட்சம் கோடி கடந்த பத்து ஆண்டுகளில் பேங்க் ஃப்ராடு நடந்திருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க அதாவது பேங்க்ல நடந்த ஃப்ராடு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அரசாங்கம் கழிச்ச தொகை அப்படின்னு ரெண்டு தொகையாக பிரித்து ரெண்டு கட்டுரைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க இருக்காங்க முதல்ல பாத்தீங்க அப்படி நம்ம உயர்பத்திரிகையில் வந்துருக்கூடிய கட்டுரையினுடைய தகவலை எடுத்து படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அவங்க வந்து பிசினஸ் லைன் இருக்கு அந்த பிசினஸ் லைன் பத்திரிகையில் வந்த

போன ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரம் கோடி தான் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி இருக்கு இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க் அவங்களுடைய ஓவரால் ரைட் ஆஃப் இந்த வருஷம் பதினோராயிரம் கோடி போன வருஷம் எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு கோடி அப்போ இந்த மூணு வங்கி மட்டும்தான் சிக்கலானதா அப்படின்னா கிடையவே கிடையாது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசு வங்கிகளும் சில தனியார் வங்கிகளும் தாங்கள் பெரும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுத்திருந்த பெரும் தொகை கடன்களை வசூலிக்க முடியவில்லை என்று கழிச்சுக்கிட்டே வர்றாங்க இது ஏதோ பத்திரிகையில் வந்த செய்தின்னு மட்டும் நீங்கள் நினைச்சிடாதீங்க இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு ஒரு துணை ஸ்டேட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருப்பார் அவர் பேர் பங்கஜ் சௌத்ரி அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பன்னெண்டு பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் அரசு வங்கியில் இருக்கிறதுனா அந்த அரசு வங்கிகள் இருந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி கோடி ரூபாய் வராக்கடனாக கழிக்கப்பட்டிருக்கிறது என்று பாராளுமன்றத்திலே பேசியிருக்காரு கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி யார் அப்பா மீட்டு காசு கவர்மெண்ட் பேங்க் எஸ்பிஐ பேங்க் பஞ்சாப் நேஷனல் பேங்க் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா கனரா பேங்க் இது மாதிரி அரசு வங்கிகள் மக்களுடைய பணத்தில் உருவாக்கப்பட்ட அரசு வங்கிகள் இந்த வங்கிகளில் நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் இதுல வரக்கூடிய லாபம் இதனூடாக கிடைக்கக்கூடிய அனைத்துமே இந்திய மக்களுக்கு சொந்தமானது இந்திய குடிமக்களுக்கு சொந்தமானது ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமானது ஆனா நீங்க என்ன பண்றீங்க பெரும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு எக்கச்சக்கமான கடனை வந்து அப்படியே அள்ளி கொடுத்துட்டு அப்புறம் அந்த நிறுவனத்துக்கார வந்து வைண்ட் அப் கொடுக்குறான் அவன் வந்து என்னால நான் கட்ட முடியல நான் வந்து பேங்க் கிரப்ட் ஆயிட்டேன் பிற்பாடு அவனோட நீங்க வந்து ஒரு பார்கெயின்ல ஈடுபடுறீங்க பத்தாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு போயிருப்பான் பரவாயில்லப்பா நீ பத்தாயிரம் கோடி கொடுக்கலாம் பரவாயில்ல ரெண்டாயிரம் கோடி கொடு மூணாயிரம் கோடி கொடுன்னு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றீங்க இந்த செட்டில்மெண்ட்ல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஏழாயிரம் கோடியை கழிச்சிட்டு வெறும் மூணாயிரம் கோடி வசூல் பண்ணிருக்கீங்க இது மாதிரி பல நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்டியல இருக்குங்க அந்த பட்டியல் எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி ஏழு லட்சம் கோடி வசூல் பண்ண வேண்டிய இடத்துல வெறும் ஐம்பதாயிரம் கோடி எழுபதாயிரம் கோடி இல்லை ஒரு லட்சம் கோடிக்குள்ள வசூல் பண்ணிட்டு மீது எல்லாத்தையும் அம்பானி மாதிரி அதானி மாதிரி ஆட்களுக்கு ஒரு பக்கம் இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்களே இப்படி விற்கப்பட்டிருக்கு இன்னொரு பக்கம் மிகப்பெரிய தனியார் நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா இந்த நிறுவனங்கள்ல இப்படி பேங்க்ல கடனை வாங்கிட்டு கட்ட முடியலன்னு வந்து நிற்பான் செட்டில்மெண்ட்டுங்கிற பேர்ல அடிச்சு அந்த நிறுவனத்தை அதானிக்கு அம்பானிக்கு வாங்கி கொடுத்துட்டு குறைச்சல் அமௌண்ட் வாங்கி கொடுத்துருவாங்க இப்படி பல நிறுவனங்கள் பல்வேறு விதமான மோசடிகள் ஈடுபட்டு இருக்காங்க அதுல இந்தியன் வங்கிக்கு இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி வந்து வராக்கடனாக இருந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு இது நம்ம சொல்லல பினான்ஸ் மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் கீழ் இருக்கக்கூடிய பங்கச் சௌத்திரிய பாராளுமன்றத்தை சொல்லியிருக்காரு இந்த நடைமுறைக்கு பேர் இங்க வந்து நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ் அப்படின்லாம் பேர் வச்சுக்காங்க இந்த பேங்கிங் டேர்ம்ல பாத்தீங்க அப்படின்னா நான் இது மாதிரியான வார்த்தைகள் மட்டும் இருக்கும் சரி நான் பெர்ஃபார்மிங் என்ன ஒருத்தனுக்கு பணம் கொடுத்துட்டு அந்த பணமே வரல அப்படின்னா பேலன்ஸ் ஷீட்ல வந்து அசெட்ஸ் பக்கம் தான் இருக்கும் நான் சொல்லிடுவாங்க இன்னொரு பக்கம் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறாங்க பொதுத்துறை நிறுவனங்கள்ல விக்கிறதுக்கு பேர் டிஸ்இன்வெஸ்ட்மென்ட் அப்படினாங்க இது மாதிரி வார்த்தை ஊடாக பல லட்சம் கோடிகள் இந்திய மக்களுக்கு சொந்தமானது இந்திய வங்கிகளுக்கு சொந்தமானது படிப்படியாக காணாமல் போயிட்டு இருக்கு இந்த தகவலை உயர் பத்திரிகை வந்து இன்னைக்கு கட்டுரை வெளியிட்டு இருக்காங்க இந்த கட்டுரையை எதோட பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா கடந்த ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி பவன் கொரடா அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளர் இன்னொரு கட்டுரை எழுதினார் இந்தியன் பேங்க்ஸ் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் லேக் ரைட் ஆஃப் ஃப்ரம் டூ தௌசண்ட் டு சொல்லி ஒரு ஆர்டிஐ தகவலை மையமாக வச்சு எழுதியிருக்காரு அந்த கட்டுரையோட பொருத்தி பார்த்தா தான் இன்னைக்கு வந்திருக்க கட்டுரையினுடைய முக்கியத்துவம் தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பத்து வருஷ கேப்ல கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி ரூபாய் இந்த பணத்தை வசூலிக்க முடியவில்லை கார்பரேட் கம்பெனிகள் இந்த பணத்தை திருப்பி தரவில்லை என்று வங்கிகளினுடைய பேலன்ஸ் ஷீட்ல இருந்து ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க அந்த பணத்தை வசூல் பண்ணணும் நியாயப்படி போய் வசூல் பண்ணிட்டு போனோம் பதினாறு லட்சம் கோடி பதினாறு லட்சம் கோடியில உங்களுக்கு வசூல் பண்ணிருக்கோம்னா இல்லையா எவ்வளவு பர்சன்டேஜ் வெறும் பதினாறு பர்சன்டேஜ் மட்டும் வசூல் பண்ணிருக்காங்க பேலன்ஸ் வசூல் பண்ணல இந்த பதினாறு லட்சம் கோடி எந்தெந்த வங்கியை சார்ந்தது அப்படிங்கிறதுதான் இங்க முக்கியமான விஷயம் அந்த கட்டுரையில பாத்தீங்கன்னா பவன் கோரோட மிக தெளிவாக சொல்லியிருக்காரு இந்தியாவில் இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் அரசு வங்கிகளில் இருந்து மட்டும் பன்னெண்டு லட்சம் கோடி அபேஸ் கார்பெட் கம்பெனிக்கார வாங்கிட்டு ஓடி போயிட்டான் பத்து வருஷத்துல பன்னெண்டு லட்சம் கோடி அது மாதிரி பிரைவேட் செக்டர் பேங்க்ல நாலரை லட்சம் கோடி இது இல்லாம அர்பன் கோபரேட்டி பேங்க்ல ஒரு ஆறாயிரம் கோடி நான் என்ன கேக்குறேன் பப்ளிக் செக்டர் பேங்க் யாரு கட்டுப்பாடுல இருக்கு நிர்மலா சீதாராமன் கிட்ட பாட்ல தான் இருக்கு சரி அர்பன் கோஆபரேட்டிவ் யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு அமித்ஷா கிட்ட பாட்ல தான் இருக்கு அமித்ஷா என்ன பண்றாரு நிர்மலா சீதாராமன் என்ன பண்றாங்க கொஞ்சம் பணமாது பன்னெண்டு லட்சம் கோடி அப்படிங்கறது நீங்க எப்படி எதன் அடிப்படையில கழிச்சீங்க நீங்க என்ன சொன்னீங்க இதை நாங்க வந்து கழிக்கல முற்றும் பேலன்ஸ் ஷீட்ல இருந்து நீக்கினாலும் நாங்க வசூல் பண்ணுவோம் தான் நீங்க சொன்னீங்க சரி பதினாறு லட்சம் கோடியில ஒரு ஆறு லட்சம் கோடி போயிட்டு போகுது சரி தரல பத்து லட்சம் கோடி வசூல் இல்லையா சரி தான் வசூல் பண்ணிருக்கீங்க பப்ளிக் செக்டார் பேங்க்ல நாங்கள் ரெண்டு லட்சம் கோடி வசூல் பண்ணிருக்கோம் கோடி வசூல் பண்ணிருக்கோம் அதே மாதிரி வந்து வந்துல ஒரு அம்பத்தூராயிரம் கோடி வசூல் பண்ணிருக்கீங்க மொத்தமா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி அல்லது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி நீங்க வசூல் பண்ணிருக்கீங்க எத்தனைல பதினாறு லட்சம் கோடியில அப்ப பேலன்ஸ் எங்க போச்சு காசு கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சம் கோடி ரூபாய் பணத்தை வசூல் பண்ணாமல் இந்த மோடி அரசாங்கம் பேலன்ஸ் ஷீட்ல இருந்து கழிச்சிங்க நீங்க கேட்டா நான் வசூல் பண்றேன் அப்படின்னு தான் சொன்னீங்க நிறைய பேர் எதிர்கட்சியை சார்ந்தவங்க அது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்கள் சமூக ஆர்வலர்கள் வங்கியினுடைய முன்னாள் ஊழியர்கள் அவங்க என்ன சொன்னாங்க இல்ல இல்ல நீங்க இதை எப்ப வசூல் பண்ணுவீங்க எல்லாம் கேட்டாங்க அதுக்கு எந்த பதிலும் முறையா இல்லை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் வைக்க முடியல அப்படின்னு இதே லாஸ்ட் அஞ்சு வருஷத்துல நீங்க கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடிய ஃபைன் போட்டு ஏழை எளிய மக்கள் இருந்து நீங்க வாங்கிருக்கீங்க யாரு ஒரு ஐநூறு ரூபா பணம் வச்சிருக்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் இருப்பாங்க சாமானிய ஏழை மக்கள் இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா இந்த அரசாங்கம் வந்து ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குது இல்ல அரசாங்கம் வந்து சில காப்பீட்டு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கு அரசாங்கம் இந்த உதவி செய்து அந்த உதவி செய்துன்னு கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய மக்கள் அரசு உதவிக்காகவே சில வங்கி கணக்குகளை தோங்குறாங்க ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் சிறு குறு முதலாளிகள் சில அக்கௌண்ட் தோங்குறாங்க இவங்க தான் பேங்க்ல அக்கௌண்ட் பேலன்ஸ் வைக்க முடியாமல் இருக்காங்க அவங்களுக்கு நீங்க எட்டாயிரம் கோடியா ஏழை எளிய மக்கள்கிட்ட ஒரு பக்கம் வசூல் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் அப்படின்னா அப்படியே கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் கோடியை வந்து வசூலே பண்ணாமல் விட்டுட்டு போறீங்க இது ரொம்ப வேதனையான விஷயமே என்ன அப்படின்னா அதிகபட்சமான தொகை ரைட் ஆஃப் பண்ணப்பட்டது எந்தெந்த வங்கியில் அப்படின்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க் யூனியன் பேங்க் ஆஃப் இண்டியா ஸ்டேட் பேங்க் ஆஃப் ஹையஸ்ட் ரைட் ஆஃப் இது எல்லாமே பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் ப்ரைவேட் பேங்க்ஸ்ல ஹெச்டிஎஃப்சி ஆக்சிஸ் பேங்க் ஐசிசி பேங்க் இப்போ நான் என்ன கேட்குறேன் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் கொடுக்கறதும் அரசு வங்கிகள் தான் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணுமோ பெரிய படத்தை கடனாக கொடுக்குறாங்க சரி யார் யாரெல்லாமோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க கொடுக்குறாங்கன்னு பார்த்தா ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குறாங்களா நடுத்தர மக்களுக்கு கொடுக்குறாங்களா நீங்கள் நானும் போய் கேட்டால் தருவாங்களா தரமாட்டாங்க பெரிய கார்பரேட் முதலாளி அப்படி ஒரு கையெழுத்துல வந்து பல்லாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு போறான் அவன் எவ்வளோ கட்டியிருக்கான் அப்ப இதுவரைக்கும் இந்திய வரலாறுல ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுல எவ்வளவு கடன் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே பெரும்பாலும் பெரும் நிறுவனங்களுக்கு தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் கடன் அவங்களுக்கு தான் போகுது அதுல எவ்வளவு பேர் கொண்டது கட்டுவான் பெரும்பாலும் பெரும்பாலானவன் கட்டுறது கிடையாது எல்லாமே வந்து ரைட் பண்ணிக்கிறான் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் கரப்ஷன் சொல்லிக்கிறான் எல்லாமே வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்து அதில் ஒரு பெரிய அமௌண்ட் ஆட்டையை போடுறான் இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு ஆனால் ஏழை எளிய மக்களான சாமானியர்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி கடனாக இருக்கட்டும் இல்லை விவசாய கடனாக இருக்கட்டும் இல்லை வாழவே முடியல அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை பொறுக்கி கொண்டு அடமான வைக்கிறாங்க இல்லையா இவங்க எல்லாத்தையும் நீங்க டார்கெட் பண்ணி வசூல் பண்றீங்க இது ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா நிர்மலா சீதாராமனுடைய சமீபத்திய சட்டம் அந்த சட்டத்தில் என்ன பண்றாங்க கோல்டு லோனுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை நாம எவ்வளவு வைக்கிறோமோ அதாவது ஒரு நகையை வச்சு ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ வாங்கியிருக்கோம்னா அந்த நகையை பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப எடுக்கணும் எடுத்து எடுத்து நீங்க வைக்கணும் அப்படிங்கிறாங்க இதுல நமக்கு என்ன ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா எடுத்து வைக்கிற அளவுக்கு என்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா நான் ஏன் உங்களுக்கு நகையை வைக்க போறேன் இப்போ நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து வச்சு நான் ஏதோ ஒன்று எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சியோ ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஏதோ நான் வைத்தியம் பார்த்திருக்கேன் இப்போ நகை எல்லாம் பேங்க்ல இருக்கு திருப்பி ஒரு வருஷம் ஆயிடுச்சு நான் திருப்பி யார்கிட்ட போய் அந்த அஞ்சு லட்சத்தை வாங்கி அங்கே வைக்கிறது அப்போ அஞ்சு லட்சம் நான் போய் கந்து வட்டிக்கு தான் கடை வாங்கணும் வலியிருக்கிறவன்ட்ட அவன் எக்கச்சக்கமான வட்டி போடுவான் அவனுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு நான் வட்டி வேற கொடுக்கணும் திருப்பி நான் அதை கொண்டு வங்கியில் வைக்கணும் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் பேங்கினுடைய கோல்டு வேல்யூனுடைய செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் லோன் கொடுக்குறேன்னு வேறு சொல்லிட்டீங்க ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நமக்கு மொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இதில் பாதிக்கப்படுறது சாமானிய மக்கள் அப்போ ஏதாவது ஒரு வகையில் சாமானிய மக்கள் ஏழை மக்கள் எளிய மக்கள் இவங்களுக்கு பாதகமான வங்கியில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டு தவிர இப்படி கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுத்துட்டு நீங்க வசூல் பண்றதுல முனைப்பா இல்ல இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மணி கண்ட்ரோல் வெளியிட்டு கூடிய ஆதாரம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் கோடி கடந்த பத்து ஆண்டுல பேங்க்ல ஃப்ராடு நடந்திருக்கு இந்த ஆன்லைன்ல ஃப்ராட் நடந்திருக்கு இந்த வட இந்தியாக்காரன் போன் போட்டு கார்டு மேலே நம்பர் சொல்லு அது சொல்றான் பார்த்தீங்களா இதெல்லாம் சின்ன ஃப்ராடு இதெல்லாம் வந்து ஐம்பது லட்சம் ஒரு கோடி இதுக்குள்ள நடந்துட்டு கூடிய ஃப்ராடு பெரிய ஃப்ராடுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஏதாவது சப்சிடரி கம்பெனிஸ்களை உருவாக்கி பேங்க்ல போய் லோனை வாங்கிட்டு அதை கட்டாம பல ஃப்ராடு வேலைகளை பண்றது ஆன்லைன் ட்ரான்ஸ்சாக்ஷன் ஃப்ராட் வேலை பண்ணுறது இருந்து பொருட்களை இறக்குமதி பண்றேன்னு சொல்லிட்டு இந்த வங்கி ஆவணங்கள் எல்லாத்தையும் ஃபோர்ஜரி பண்ணி அதன் அடிப்படையில் வந்து வங்கியினுடைய அசுவரன்ஸை பெற்று வெளிநாடுகளில் இருந்து பொருளை மட்டும் இறக்குமதி பண்ணிட்டு பணத்தை கட்டாமல் விடுறது இது மாதிரியான ஃப்ராடுகள் இது மாதிரி பல ஃப்ராடு நடந்திருக்குது இதில் முக்கியமான ஃபிராடு எது அப்படின்னா அந்த நீராவ் மோடி அந்த குரூப் இருக்காங்க பார்த்தீங்களா குஜராத்தை சார்ந்த தங்க நகை வியாபாரிகள் அது மட்டும் இல்லாமல் வைர வியாபாரிகள் அந்த ஒரு பெரிய குழு இப்ப சமீபத்தில் டென்மார்க்ல இருந்து போய் கொத்தா ஒருத்தனை பிடிச்சி தூக்கிட்டு வந்தாங்க அவன் டாக்குமெண்ட் எல்லாம் எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு கதை வேற வரப்ப சொல்லிட்டு இருக்காங்க இப்ப இது மாதிரி குஜராத்தை சார்ந்த பெரும் முதலாளிகள் இருக்காங்க இல்லையா அவனுங்க எக்கச்சக்கமான கோடிய பணத்தை வாங்கிட்டு எஸ்கே பாய் வெளிநாடு ஓடிடுறான் அப்படி ஓடுறதுக்கு முன்னாடி என்ன பண்றான் இங்க இருக்கக்கூடிய வங்கிகள் இருக்கு பாத்தீங்களா இந்த வங்கிகளில் போலியான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து ஒரு ஏமாத்து வேலையை பாக்குறான் ஆனால் போலியான டாக்குமெண்ட்ஸ் மையமாக வச்சுட்டு அங்கிருந்து டைமண்ட்ஸோ கோல்டையோ இங்கே இறக்குமதி பண்ணிட்டு முறையா பேங்க் பணத்தை கட்டாமல் எஸ்கேப் ஆகி ஓடிடுறான் அப்போ இதுல ஒரு பெரிய ஃப்ராட் வேலை நடந்துட்டு இப்போ இது மாதிரி பேங்கிங் ஃப்ராட்ஸ் ஆன்லைன் ஃப்ராட்ஸ் எக்கச்சக்கமா நடந்திருக்கு இது பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் கோடி அதுல காணாமல் போயிருக்கு இப்போ நமக்கு என்ன கேட்டுன்னா ஒரு பக்கம் பதினாறு பதினேழு லட்சம் கோடி இன்னொரு பக்கம் அஞ்சரை லட்சம் கோடி இது எல்லாம் நீங்க வந்து பேங்க் ஃப்ராட்ஸ் கார்ப்பரேட் ஃப்ராட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கழிக்கிறீங்க ஏதாவது ஒரு வகையில் ரிப்போர்ட் பண்றீங்க ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சாமானிய மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னு ஒரு எட்டாயிரம் கோடி வசூல் பண்றீங்க ஒரு டிரான்சாக்சனுக்கு இவ்வளவு காசு பிடிக்கணுங்கிறீங்க மூணு தடவைக்கு மேல ஏடிஎம் கார்டை பயன்படுத்தினா ஒரு டிரான்சாக்சனுக்கு இவ்வளவு சார்ஜ் நீங்க வந்து மக்களை போட்டு மிரட்டுறீங்க இது மாதிரி ஏழை எளிய சாமானிய மக்கள் தொண்ணூறு சதவீத அக்கௌண்ட் வச்சிருக்கூடிய மக்களை அவங்கள்ட்ட இருந்து காசை சில்லற சில்லறையா புடுங்கி அதை எடுத்து மொத்தமா மொத்தமா ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனை கொடுத்து அவன் வாங்கி ஃப்ராட் பண்ணிட்டு வெளிநாட்டு கோடி போயிடுறான் இதுதான் தொடர்ச்சியாக இந்திய வங்கிகள்ல நடந்துகிட்டு இருக்கு ஆனா கேட்டீங்க அப்படின்னா நாங்க வந்து பயங்கரமா டிஜிட்டல் மயமாக்கிட்டோம் இது வந்து டிஜிட்டல் இந்தியா அந்த இந்தியா இந்த இந்தியால கதை பேசுனீங்களே ஒழிய எப்படி ஆன்லைன் ஃப்ராட்ஸ் எவ்வளவு நடக்குது எப்படி கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய வங்கிகளில் ஃப்ராடு நடந்திருக்கு நீங்க ரைட் ஆஃப் விட்டுருங்க அது வேற கதை இப்ப அஞ்சரை லட்சம் கோடி ஃப்ராட்னு அரசாங்கம் தானே சொல்லியிருக்கு இது ஆர்டிஐல தான் வெளியே வந்திருக்கு மணி கண்ட்ரோல் போர்ட் எடுத்திருக்காங்க அதுக்கு யார் பதில் சொல்ல போறாங்க அப்ப இது மாதிரி தொடர்ச்சியா இந்திய வங்கிகள் வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுதா அப்படிங்கிற கேள்வி வருது இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா வங்கி ஊழியர்கள் படக்கூடிய கஷ்டம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஒரு காலத்துல வந்து பேங்க்ல வேலை பாக்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கௌரவமான வேலையா இருக்கும் காலைல ஒன்பது ஒன்பது ஆறு மணிக்கு போனா சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு வந்துடலாம் இப்படிலாம் ஒரு விஷயம் இருந்துச்சு இன்னைக்கு பப்ளிக் செக்டார் பேங்க்ல வேலை செய்யக்கூடியவங்க எஸ்பிஐ கேன்ரா இந்தியன் பேங்க் அங்க வேலை செய்யறவங்களை போய் உட்காந்து பக்கத்துல இருந்து கேட்டாலே போதும் அவங்க கதகதையா சொல்றாங்க அவ்வளவு ஒர்க் ப்ரெஷர் இருக்கு அவங்களுக்கு வந்து முறையா எம்ப்ளாயிஸ் பத்தல இன்னும் நாலு எம்ப்ளாயிஸ் வந்து அதிகப்படுத்தணும் எங்க போனாலும் ஏடிஎம் வந்து ப்ராப்பரா ஒர்க் ஆக மாட்டேங்குது அங்க வந்து ஏடிஎம் வந்து சர்வீஸ் பண்ணணும் ஏடிஎம் மேனேஜ் பண்ணணும் அதுக்கு ஒரு பெரிய தொகையை பணத்தை ஒதுக்கணும் இது மாதிரி வங்கி சார்ந்த நடைமுறை சிக்கல் எக்கச்சக்கமானதா இருக்கு இதெல்லாம் நீங்க பொருட்படுத்துறீங்களா இதுக்கெல்லாம் நீங்க செலவு பண்றீங்களா காஸ்ட் கட் அப்படிங்கிறீங்க காஸ்ட் கட் மெசர்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் வங்கிகளுக்கு செலவு பண்ணக்கூடிய நடைமுறை அதாவது ஏடிஎம் மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும் இல்லை வந்து வங்கி ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளமாக இருக்கட்டும் இல்லை அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எம்ப்ளாயிஸ் போடுறதா இருக்கட்டும் இது மாதிரியான ஃபெசிலிட்டிஸை வந்து நீங்க காஸ்ட் கட் பண்ணிக்கிட்டு ஆனால் கார்பரேட் கம்பெனிக்கு எக்கச்சக்கமான பணத்தை வந்து அள்ளி கொடுக்குறீங்க ஒரு பக்கம் வங்கி ஊழியர்களும் இதுல கஷ்டப்படுறாங்க அது மட்டும் இல்லாமல் வங்கியில் முறையான சேவைகளையும் கொடுக்க முடியாம அவங்க எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போய் மாற்றாங்க இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு பணம் கொடுக்க சொல்லி மிகப்பெரிய அழுத்தங்கள் வங்கி ஊழியர்களுக்கு வருது வேற வழியே இல்லாமல் இங்கே வந்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுத்துடுறாங்க சில பேர் கார்பரேட் கம்பெனிகளோட சேர்ந்துட்டு பணத்தை கொள்ளையடிக்கிறான் அது வேறு கதை பட் பெரும்பாலான எம்ப்ளாயிஸ் என்ன பண்ணுறாங்க கார்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து இவ்வளோ கடனை கொடுக்க சொல்லி இருந்து அழுத்தம் வருது அப்படிங்கிறாங்க அந்த அழுத்தத்தின் அடிப்படையில் கடன் கொடுத்துறாங்க திருப்பி வசூலிக்க முடியல அப்புறம் கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னா இந்த வீட்டு கடன் வாங்கினவன் கோல்டு லோன் வாங்கினவன் இந்த எஜுகேஷன் லோன் வாங்குனேன் விவசாய கடன் வாங்கினவன் இவனை பிடிச்சி டார்கெட் பண்ணுற வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு அப்போ ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தா இந்திய வங்கி என்பது சாமானியர்களுக்கு பெறுவதற்கானதாக இல்லை பெரும்பாலும் கார்பரேட்டினுடைய கொள்ளை லாபத்தை சம்பாதிப்பதற்காக அவங்களுக்காகவே இது கட்டி அமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி வந்திருக்கு இந்தியாவில் இந்திய வங்கிகள் அரசு வங்கிகள் என்பது மிகப்பெரிய பலம் குறிப்பாக இந்திரா காந்தி காலகட்டத்தில் அரசுடமையாக்கப்பட்ட வங்கிகள் படிப்படியாக ஒன்றிணைக்கிறங்கிற பேர்ல தனியார் மையத்தை நோக்கி நகருதா அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்கு வருது இந்த கேள்விகளுக்கெல்லாம் மோடி அரசாங்கம் விடை கொடுக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்துறது பார்ப்போம்